வழக்கம் போல் கோகுலத்து சிறுவர்களோடு மாடு கன்றுகளை ஓட்டிக்கொண்டு கிருஷ்ணரும் பலராமரும் யமுனா நதிக்கரைக்கு வந்தனர். ஸ்ரீ கிருஷ்ணன் மற்றும் பலராமரை கொல்ல கம்சனால் அனுப்பப்பட்ட பிரலம்பாசுரன் சிறுவனாக உருமாறி அவர்களோடு கலந்திருந்தான். இதை அறிந்த கிருஷ்ணர் தோழர்களிடம், இன்று நாம் கல்தட்டு விளையாடப் போகிறோம், என் கட்சிக்கு நான் தலைவன் என்றவர் பிரலம்பனிடம், நீ புதிதாய் இருக்கிறாய், ஏதாவது ஆயர் குடும்பத்துக்கு விருந்தினராய் வந்திருப்பாய் என்று நினைக்கிறேன், உன் பெயர் என்ன என கேட்டார். என் பெயர் பிரலம்பன் என்று அசுரன் கூற, பிரலம்பா, புதிதாக வந்தவர்களை ஊக்குவிக்க விரும்புகிறேன், அதனால் நீ என் கட்சிக்கு துணைத் தலைவனாக இரு, சரிதான நண்பர்களே என்று தனது தோழர்களை பார்த்து வினவ, கிருஷ்ணா, நீ எது செய்தாலும் சரியாகத்தான் இருக்கும் என சிநேகிதர்கள் ஆமோதித்தனர். எதிர்கட்சிக்கு பலராமர் தலைவன், துணைத் தலைவன் ஸ்ரீ தாமன். வென்றவர்களை தோற்றவர்கள் முதுகில் சுமந்து மந்தையை சுற்றி வர வேண்டும், சம்மதமா என்று கிருஷ்ணர் நிபந்தனை விதித்தார். சம்மதம் என்று உற்சாகமாக பதில் வந்தது. பிள்ளைகளை இரு குழுக்களாக பிரித்தார் கிருஷ்ணர். விளையாட்டு சுறுசுறுப்பாக நடந்தது. எதிர்கட்சியின் உப தலைவனாயிருந்த ஸ்ரீ தாமன் மீது கிருஷ்ணருக்கு மிகுந்த அன்பு. ஸ்ரீ தாமன் மாடுகள் மேய்க்கும் பொழுது கிருஷ்ணர் இளைப்பாறினால் அவர் தலையை தன் மடியின் மீது வைத்துக் கொள்வான். கிருஷ்ணரின் கால்களை இதமாக பிடித்து விடுவான். யாரோடும் எதற்காகவும் சண்டை போட மாட்டான். எனவே தான் தோற்று ஸ்ரீ தாமனை தன் முதுகில் சுமக்க வேண்டும் என்று கிருஷ்ணர் திட்டமிட்டார். அவரது விருப்பப்படியே கிருஷ்ணர் கட்சி தோற்றது. நிபந்தனைப்படி தான் ஸ்ரீ தாமனை முதுகில் உப்பு மூட்டை தூக்குவதென்றும் பிரலம்பன் பலராமரை முதுகில் ஏற்றுக்கொள்வதென்றும் முடிவாயிற்று. பிரலம்பனுக்கு ஏக சந்தோஷம். பலராமரை காட்டுக்குள் கொண்டு போய் கொன்றுவிடலாம் என்று திட்டமிட்டான். ஸ்ரீ தாமன் முதலில் கூச்சப்பட்டான். பின்னர் கிருஷ்ணர் வற்புறுத்தவே அவரது முதுகில் ஏறிக்கொண்டான். பிரலம்பனோ பலராமரை தூக்கி கொண்டு காட்டுக்குள் ஓடினான். பலராமரை தூக்கி கொண்டு ஏன் இப்படி பிரலம்பன் ஓடுகிறான் என்பது புரியாமல் ஆயர்பாடி சிறுவர்கள் பின்தொடர்ந்தனர். பலராமருக்கு அப்போதுதான் விஷயம் புரிந்தது. தனது எடையை அதிகரித்துக் கொண்டே போனார். கனம் தாங்க முடியாமல் பிரலம்பனுக்கு மூச்சு முட்டியது. தனது சுய வடிவத்தை அடைந்து ஆகாயத்துக்கு கிளம்பினான். அவன் சென்ற வேகத்தில் மரங்கள் சடசடவென்று முறிந்தன. பிரலம்பன் தலையில் பலராமர் ஓங்கி ஒரு குட்டு வைத்தார். பிரலம்பன் மண்டை இரண்டாக பிளந்து ரத்தம் கொட்டியது. ஐயோ என்று அலறியபடி கீழே விழுந்து உயிரை விட்டான் பிரலம்பன். அசுரன் மண்டை உடைந்து கிடப்பதையும் பலராமர் அருகில் நிற்பதையும் கண்டு தோழர்கள் திகைத்தார்கள். நடந்ததை விவரித்தார் பலராமர். எல்லோரும் ஆனந்த கூச்சலிட்டு பலராமரையும் கிருஷ்ணரையும் தழுவி கொண்டனர். கிருஷ்ணர் கொன்ற நரகாசுரன் என்ற அரக்கனுக்கு வீவீடன் என்ற ஒரு குரங்கு நண்பன் இருந்தான். வீவீடன் தன் நண்பனின் மரணத்திற்கு பழி வாங்க விரும்பினான். மாடு மேய்ப்பவர்களின் வீடுகளுக்கு தீ வைத்து தொந்தரவு செய்தான். தன் வலிமை மிக்க கரங்களால் கடலின் நீரை சுரண்டி கரையோர நிலங்களை வெள்ளத்தில் மூழ்கடித்தான். பெரிய முனிவர்களின் ஆசிரமங்களில் இருந்த மரங்களை இடித்தார். அவர்களின் தியாக தீயில் மல சிறுநீர் கழிக்கும் அளவிற்கு சென்றார். ஆண்களையும் பெண்களையும் கடத்தி மலை குகைகளில் அடைத்து வைத்தான். பகவான் பலராமர் ரைவத மலையில் இருந்தபோது வீவீடன் அங்கு வந்து அவரை அவமதித்தார். அவரது மூர்க்கத்தனமான செயல்கள் பலராமரை கோபப்படுத்தியது. அவர் குரங்கின் மீது ஒரு கல்லை எறிந்தார். ஆனால் வீவீடன் அதை தடுக்க முடிந்தது.
பலராமரை கேலி செய்து மரத்தால் தாக்க முயன்றது. பகவான் பலராமர் மரத்தை அடித்து நொறுக்கினார். வீவீடன் எல்லா மரங்களையும் ஒவ்வொன்றாக பிடுங்கி பலராமரை தாக்கினான். இறைவன் எல்லா மரங்களையும் துண்டு துண்டாக உடைத்தான். பின்னர் முட்டாள் குரங்கு சரமாரியாக கற்களை வீசத் தொடங்கியது. பகவான் பலராமர் அவற்றையெல்லாம் நசுக்கினார். பிறகு வீவீடன் பகவான் மீது ஏறினார் மற்றும் அவரது மார்பில் முஷ்டிகளால் அடித்தார். பகவான் பலராமர் தனது சங்கு மற்றும் உழவு ஆயுதங்களை ஒதுக்கி வைத்து வீவீடன் தொண்டையிலும் தோளிலும் அடித்தார். குரங்கு இரத்த வாந்தி எடுத்து கீழே விழுந்தது. ஒரு பௌர்ணமி அன்று கிருஷ்ணரும் பலராமரும் காட்டில் நடந்து கொண்டிருந்தனர். வெகு நேரம் ஆனதால் அவர்கள் அன்று இரவு காட்டிலேயே ஓய்வெடுக்க முடிவெடுத்தார்கள். ஆபத்தான காடாக இருந்ததால் கிருஷ்ணர், பலதேவா, நள்ளிரவு நான் தூங்கும்போது நீ கண்காணிக்கவும், நள்ளிரவுக்கு பின் நீ உறங்கும் போது நான் காவல் இருக்கிறேன் என்ற ஆலோசனையை கூறினார். இருவரும் ஒப்புக்கொண்ட பின் கிருஷ்ணர் உறங்கினார். ஒரு சில மணி நேரம் கழிந்தன. கிருஷ்ணர் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தார். திடீரென்று பலராமருக்கு தூரத்தில் ஒரு உருமல் சத்தம் கேட்டது. இந்த பயங்கரமான சத்தம் பலராமரை திடுக்கிட வைத்தது. அவர் அந்த ஒளி வந்த திசையை நோக்கி சிறிது தூரம் சென்றார். அப்பொழுது தன்னை நெருங்கி ஒரு பிரம்மாண்டமான அசுரன் வருவதை அவரால் பார்க்க முடிந்தது. அசுரன் மீண்டும் உருமினான். பலராமர் பயத்தில் நடுங்கினார். அவர் நடுங்கிய ஒவ்வொரு முறையும் அசுரனின் உருவம் இரட்டிப்பாக வளர்ந்தது. அசுரன் பலராமரிடம் நெருங்க நெருங்க மேலும் பெரிதாகி கொண்டிருந்தான். இப்பொழுது அசுரன் பலராமருக்கு மிகவும் அருகில் வந்துவிட்டான். மீண்டும் ஒரு முறை உருமினான். அசுரனின் பயங்கரமான ஒளி, உருவம் மற்றும் நாற்றத்தினால் நடுங்கிய பலராமர் கிருஷ்ணா கிருஷ்ணா என்று அலறிக்கொண்டு மயங்கி விழுந்தார். பலராமரின் அழைப்பை கேட்டு எழுந்த கிருஷ்ணர் ஒளி வந்த திசையை நோக்கி சென்றார். அங்கு தரையில் கிடந்த பலராமரை பார்த்த கிருஷ்ணர் அவர் தூங்குவதாக நினைத்து, இப்போது நான் முழித்திருக்க வேண்டிய நேரம் போல இருக்கிறது என்று குறுக்கும் நெடுக்குமாக நடந்தார். அருகில் அசுரன் நின்று கொண்டிருப்பதை கிருஷ்ணர் உணர்ந்தார். அசுரன் கிருஷ்ணரை பார்த்து உருமினான். உனக்கு என்ன வேண்டும் என்று கிருஷ்ணர் சிறிதும் பயமின்றி கேட்டார். அசுரனின் உருவம் பாதியாக குறைந்தது. இங்கே என்ன செய்கிறாய் என்று கிருஷ்ணர் மீண்டும் கேட்டார். அசுரனின் உருவம் மீண்டும் சுருங்கியது. கிருஷ்ணர் அசுரனிடமிருந்து பதிலை எதிர்பார்த்து கேள்வி கேட்ட ஒவ்வொரு முறையும் அசுரனின் உருவம் குறைந்து கொண்டே வந்தது. இப்போது அசுரனின் உயரம் 2 அங்குலம் தான் இருந்தது. ஆனால் கோர உருவம் மாறி பார்ப்பதற்கு ரம்மியமாக இருந்தான். கிருஷ்ணர் தனது இரு கரங்களால் அவனை எடுத்து இடுப்பில் உள்ள துணியில் மடித்து வைத்தார். இரவும் கடந்தது. பலராமர் விழித்து கொண்டார். பலராமர் கிருஷ்ணரை பார்த்து பேரின்பத்துடன் கிருஷ்ணா கிருஷ்ணா என்று கத்தினார். கிருஷ்ணா, நீ தூங்கிக் கொண்டிருந்த போது ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்தது. நம் இருவரையும் கொலை செய்ய ஒரு பிரம்மாண்டமான அசுரன் முயற்சி செய்தான். நாம் எப்படி உயிர் தப்பினோம் என்று புரியவில்லை. கடைசியாக நான் மயங்கி விழுந்தது மட்டுமே ஞாபகம் உள்ளது என்று பலராமர் முந்தைய இரவு நிகழ்வுகளை ஞாபகப்படுத்தி கூறினார். கிருஷ்ணர் முடிந்து வைத்திருந்த சிறிய அரக்கனை எடுத்தவாறு, இதுதானே அந்த அசுரன் என்று கேட்டார். பலராமரும், ஆமாம், ஆனால் அவனுடைய உருவம் மிக பெரியதாக இருந்ததே, இப்படி சிறியதாக மாறிவிட்டதே எப்படி என வினாவினார். அதற்கு கிருஷ்ணன், நான் ஒவ்வொரு முறையும் கேள்வி கேட்டபோது உருவம் சிறிதாகியது, இப்போது இப்படி இருக்கிறது என்றார். உடனே பலராமர், முந்தைய தினம் அவர் பயத்தை வெளிப்படுத்திய போதெல்லாம் எப்படி அசுரனின் உருவம் பெரிதாகி கொண்டிருந்தது என்று சொன்னார். அதற்கு கிருஷ்ணர், நாம் பயப்படும் பொழுது நம் அச்சங்கள் பெரிதாக வளர்ந்து விடுகின்றன. ஆனால் நாம் அவற்றை எதிர்கொண்டு கேள்வி கேட்டு சமாளிக்கும் பொழுது அவை மிகச் சிறியதாகி விடுகின்றன என்று கூறி முடித்தார்.